Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பப்பாளி காய் பறித்து நாகர்கோவில் சொதி தான் செய்ய போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு இன்றைக்கி நான் பப்பாளி காயில் செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க செய்யும்போது இந்த பப்பாளி காயோட நன்மைகள் என்னென்னன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். பப்பாளி பழமாக எடுத்துக்கும் பொழுது அதில் ஒரு வகை சத்துக்கள் இருக்குது. இதை மாதிரி காயாக எடுத்துக்கும் பொழுது இதில் ஒரு வகையில் சத்துக்கள் இருக்குது. இந்த காய் நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த வெள்ளை பகுதி தூளாக கட் பண்ணி போட்டு நம்ம சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் செய்து சாப்பிட்லாம். இந்த காயில் நிறைய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஃபைபர் தேவைப்படுதுன்னும் பொழுது அந்த ஃபைபர் ஃபுட்டுக்காக இந்த பப்பாளி காய்களை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்த இந்த பப்பாளி காய்களை நல்லா தண்ணியில் அலம்பிட்டு மேலே இருக்க இந்த தோலை நல்லா பச்சை தோலை எடுத்துருங்க. உள்ளே நல்லா வெள்ளையாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு அதுக்கும் உள்ளே இருக்கிற அந்த நார் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், சின்ன சின்ன விதைகள் இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு தான் இந்த பப்பாளி காய்களை பயன்படுத்தணும். நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காய் சாப்பிடும்போது அதிகமாகவே கிடைக்கும். விட்டமின் சி, விட்டமின் ஏ நிறைய சிட்ரஸ் பழங்கள் எடுக்கும்பொழுது கேரட் எடுக்கும்போது தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சி விட்டமின் உங்களுக்கு நிறைய வேணும்போது இந்த பப்பாளி காயை தேர்ந்தெடுக்கலாம். இது ஒரு நல்ல சாய்ஸ் தான். நிறைய பேர் இந்த காயை பார்த்தீங்கன்னா உணவில் பயன்படுத்த மாட்டாங்க, எளிதில் ஜீரணம் ஆகாதுன்னுட்டு. வாரத்துக்கு ஒரு முறை இதை மாதிரி நீங்கள் சாப்பிட்றதால இதனோட சத்துக்களும் கிடைக்கும், அந்த அளவுக்கு ஜீரணம் ஆகலை அப்படின்ற பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நார் சத்து அதிகமாக இருக்கிறதால ஜீரணிக்கிற தன்மை ரொம்பவே குறைவு தான். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு நார் சத்துன்றது கண்டிப்பாக தேவையான ஒன்று தான். ஏன்னா மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கணும், நல்ல உடம்பு பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லிம்மாக இருக்கணும். அடுத்தபடியாக நம்ம டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க கண்டிப்பாக நார் சத்து பொருட்களை எடுத்துக்கணும் போது இந்த பப்பாளி காயை தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் பிஞ்சியாகவே கட் பண்ணதால் உள்ளே எந்த ஒரு விதைகளும் வைக்கவே இல்லை. ஸோ உள்ளே இருக்க அந்த ஒரு லேயரை மட்டும் எடுத்துட்டு இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு நல்லா ஒரு சர்க்கரை போட்டு ஜீரா எடுத்து இதையும் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா ஸ்வீட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வெள்ளை பூசணிக்காயில் செய்வாங்க பாருங்கள், அந்த ஸ்வீட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த உள்ளே இருக்குது பாருங்கள், நல்லா இதை மாதிரி சுரண்டி எடுத்தால் ஒரு லேயர் மாதிரி வரும். இந்த நார் நீங்கள் எடுத்துடணும், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பப்பேன் என்சைம் இது பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி காயில் தான் இருக்குது. ஸோ இந்த பப்பேன் என்சைம் நமக்கு உடலுக்கு தேவைன்னா இந்த பப்பாளி காயை விட்டால் வேறு எதுலேயும் கிடைக்காது. அதன் காரணமாகவும் செரிமானத்துக்கு நல்ல ஒரு பயனளிக்கக்கூடியதான் இந்த பப்பாளி காய். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அது போதும் நமக்கு, அதுக்கு மேலே வேணாம். இன்றைக்கி நான் சொதி பண்ணுறதால இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். தேங்காய் பால் ரொம்ப முக்கியம். ஒரு தேங்காய் எடுத்து இதை மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம முதல் பால் எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். முதல் பால் அப்படியே வச்சுருங்க, கடைசியில் ஊற்றிக்கலாம். ரெண்டாவது பால் இருக்குது பாருங்கள், அதில் தான் நம்ம இந்த பப்பாளி காய்களை வேக வைக்க போகிறோம். தேங்காய் பால் போட்டால் தான் இந்த பப்பாளி காய் வெந்து வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சொதினாவே இந்த தேங்காய் பாலில் வேக வைக்கிறது தான். எல்லா காய்கறிகளையும் போட்டு சொதி செய்யறது அது ஒரு பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த பப்பாளி காயோட நன்மை சொல்லணும். இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய டைம் நான் செய்திருக்கேன். இன்றைக்கி தான் ஆனால் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். தேங்காய் பாலோட இந்த பப்பாளிக்காய் செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ முதல் பால் எடுத்தாச்சு. சுடுதண்ணி ஊற்றி திருப்பி நம்ம ரெண்டாவது பால் எடுத்துட்டோம்னா இந்த சக்கையை தூக்கி எறிஞ்சிடலாம். எந்த அளவுக்கு இந்த தேங்காய் பால் எடுத்துக்கிறீங்களோ வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. கண்டிப்பாக தேங்காய் பால் சேர்க்குற டிஷ்ஷஸ் நிறைய நீங்கள் வீட்டில் செய்யுங்க. தேங்காய் பால் சாதம் கூட ஒரு பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுக்கதை பார்ப்போம். பப்பாளி பழம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம முகத்தில் போட்டு தேய்ச்சோன்னா முகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடும். லைட்டாக நீங்கள் பப்பாளி பழத்தை சர்க்கரையில் தொட்டுட்டு முகத்தில் தேய்ச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பப்பாளி பழம் இது நமக்கு வெளித்தோலை பளபளப்பாக்குது. இந்த பப்பாளி காய் உள்ளுக்கு எடுத்துக்கும் பொழுது இன்னும் சருமம் பார்த்திங்கன்னா பளபளப்பாக இருக்கும். இது உள்ளுக்கு போயிட்டு அவ்வளோ வேலைகளை செய்யுது. இப்போ ரெண்டு பால் எடுத்து வச்சாச்சு, முதல் பால், இரண்டாவது பால். இப்போ நம்ம ஒரு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக சிறுபருப்பு இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக இதை போட்டால் தான் நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக சிறுபருப்பு போட மறக்காதீங்க. சிறுபருப்பு ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ கடுகு, அடுத்தது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு. காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்போ தான் தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு வெள்ளை வெள்ளையர்னு கலர் வரும். சின்ன வெங்காயம் அடுத்தது ஒரு 4-5 இதை மாதிரி கீரி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாயோட காரம் வெளியில் வரணும், அதுக்காக தான் கீரி எடுத்திருக்கேன். ஆனால் நமக்கு முழுசு முழுசாகவும் இருக்கணும். கடுகு நல்லா வெடித்து வந்துடுது. இந்த டைமில் ஒரு துண்டு இஞ்சி, இதை கல்லில் நல்லா நசுக்கி எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 5-6 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இதையும் வதக்கிக்கோங்க. மிளகாய் தூள் நம்ம போடலை, அதுக்காக கொஞ்சம் காரம் சுல்லுன்னு இருக்கட்டுமேனு ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னா ஒரு 2-3 குறைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். இஞ்சி போட மறக்காதீங்க, அப்போ தான் பப்பாளிக்காய் உங்களுக்கு ஜீரணமாகும். நல்லா இப்போ வதங்கி வந்துடுது. இந்த டைமில் என்ன பண்ணுங்க, நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த பப்பாளி காய்களை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லேசாக வதக்கி எடுத்தால் தான் இந்த பால் வாசனை உங்களுக்கு போகும். பப்பாளி காயில் எப்பயுமே லைட்டாக ஒரு வாசனை இருக்கும், அது போகிறதுக்காக தான் இந்த தேங்காய் எண்ணெயில் வதக்கி எடுக்கிறோம். நல்லா இதை மாதிரி ஒரு 50% வதக்கி எடுத்த பிறகு அப்புறம் ஒரு 50% ரெண்டாவது எடுத்தோம் பாருங்கள் தேங்காய் பால், அதெல்லாம் வேக வச்சு எடுத்தோன்னா பட்டுன்னு 10 நிமிஷத்தில் பூ போல் வெந்து போயிடும். மட்டன் சமைக்கக்கூடியவங்க மட்டன் நல்லா பூ போல் நல்லா வேகணும்னு பொழுது கண்டிப்பாக அதில் கொஞ்சம் பப்பாளி காய்களை போட்டு வேக வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டக்குன்னு வெந்து போயிடும், சாஃப்டாகவும் மட்டன் இருக்குன்னுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நல்லா ஒரு 50% நமக்கு பப்பாளி காய் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது எடுத்த இந்த தண்ணியாக இருக்க தேங்காய் பாலில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டோன்னா நல்லா அழகாக வெந்து போயிடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ஆஃப் பண்ணுற டைமுக்கு தான் ரெண்டாவது பால் ஊற்றணும். ஏன்னா அது திக்காக இருக்குல்ல, ஃபஸ்ட்டே ஊற்றினோன்னா தேங்காய் எண்ணெய் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். முதல் எடுத்த பால் நம்ம எப்பயுமே நிறுத்த போகிறோன்னும் போது அப்போ தான் ஊற்றணும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் வெளியில் வந்துடுதுன்னா அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாறி போயிடும். பாலோட டேஸ்ட்டு தான் நமக்கு இப்போ வேணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோன்னா சூப்பராக வெந்திருக்கு. நல்லா தேங்காய் பாலில் வெந்ததால் திறக்கும் போதே தேங்காய் பால் வாசனை, பச்சை மிளகாய் வாசனை, அடுத்தது தேங்காய் எண்ணெய் வாசனை கம கமன்னு இருக்குது. இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சிறுபருப்பு நம்ம பக்கத்தில் வேக வச்சோம் பாருங்கள், அதையும் ஊற்றிக்கோங்க. இது ஒரு திக்னஸ்க்காக தான் ஊற்றுறோம். சொதினா கண்டிப்பாக உங்களுக்கு சிறுபருப்பு இதை மாதிரி வேக வச்சு ஊற்றணும், தேங்காய் பால் ஊற்றணும், மறக்காதீங்க. இன்றைக்கி நான் பப்பாளி காய் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த காய் பிடிக்குதோ அதை இதே மாதிரி எடுத்துக்கிட்டு இதே ஸ்டைலில் சிறுபருப்பும் தேங்காய் பாலும் போட்டு பண்ணிங்கன்னா எல்லா வகையான சொதியும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்து போயிடுது. இந்த பருப்பு ஒரு கொதி வந்துருச்சுன்னா ரெண்டாவது பாலை ஊற்றி நிறுத்திட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான ருசியில் இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நச்சுன்னு இருக்கும். நல்லா இந்த தேங்காய் பால் டேஸ்ட் இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த பப்பாளி காய் செம்ம டேஸ்டான பப்பாளி காய். இது லைட்டாக ஒரு மாதிரி இனிப்பான பப்பாளி காய் தான் இந்த காய். அதனால் இன்னுமே ருசி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பப்பாளி பழமே சாப்பிட்டுட்டு இருக்கோங்க, வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி பப்பாளி காயும் பயன்படுத்துங்க. அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சத்தும் அதிகமாக இருக்கும்.
பப்பாளிக்காய் சொதி அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்திருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இன்றைக்கி செய்த இந்த பப்பாளி சொதி. ஃபைனலாக என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக பச்சை தேங்காய் எண்ணெய் இதை ஊற்றி நிறுத்திட்டிங்கன்னா இன்னும் வாசனை தூக்கலாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சி விட்டமின் வேணும், ஏ விட்டமின் வேணும், பொட்டாசியம் வேணும், மேக்னீசியம் வேணும், கால்சியம் வேணும் நினைக்கிறவங்க இந்த காயை தேர்ந்தெடுங்க. கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால எனக்கு கால்சியம் வேணாம், கிட்னி ஸ்டோன் இருக்குது, கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பப்பாளி காய்களை எடுத்துக்காதீங்க. அந்த அளவுக்கு கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ பப்பாளி காய் சாப்பிடக்கூடாதவங்க யார் யாருன்றதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இடியாப்பம். இதை வந்து செய்துட்டு இதில் வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் பொடி பண்ணதை உள்ளே போட்டுட்டு இந்த வாழை இலையில மடித்து வேக வச்சு எடுத்தோன்னா ஸ்ரீலங்கன் ரெசிபி ஒன்று வரும். அந்த ரெசிபி பேர் என்னன்றது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி தான் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது. இன்றைக்கி செய்த இந்த சொதிக்கு இப்படியே வாழை இலையோட வேக வச்சு எடுத்து சொதியை போட்டு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். லைட்டாக இந்த ஸ்வீட்டை போட்டு இப்படி மடித்து வேக வச்சு சாப்பிட்டோன்னா ஒரு இனிப்பு வகையும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நிறைய பதிவுகள் பார்க்கணும், வித்தியாசமான பதிவுகள், அதனோட பயன்களும் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.